வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ் அறிஞர்கள் நாமக்கல் கவிஞர் குறிப்பை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பாரதியார் பாரதிதாசனை தனித்தனி காணொளிகளில் போட்டிருக்கிறோம், பாருங்கள். இப்போ நம்ம நாமக்கல் கவிஞரை பற்றி பார்க்கலாம். நாமக்கல் கவிஞர் இயற்பெயர் ராமலிங்க பிள்ளை. அவருடைய பிறப்பு அக்டோபர் 19, 1888. நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் மோகனூர், நாமக்கல் மாவட்டம். பெற்றோர் அம்மணி அம்மாள் வெங்கட்ராமனுக்கு மகனாக பிறக்கிறார். மறைவு ஆகஸ்ட் 24, 1972. அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருடைய படைப்புகளை பார்க்கலாம். இசை நாவல்கள் 3, கட்டுரைகள் 12, தன் வரலாறு 3, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறுகாப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4 என அவருடைய படைப்புகள் இருக்கிறது. உரைநடை நூல்களாக உரைநடை கட்டுரைகள் தமிழ் மொழியும் தமிழரசும் 1956 எழுதியிருக்கிறார். இசைத்தமிழ் 1965, கவிஞன் குரல் 1953, ஆசிரியர் ஆரியராவது திராவிடராவது 1947, பார்ப்பன சூழ்ச்சியா 1948, திருக்குறள் உரை, கம்பன் கவிதை இன்பக் குவியல், இதெல்லாமே அவருடைய நாமக்கல் கவிஞருடைய நூல்கள். இந்த நூல்களை ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இது யாருடைய நூல் அப்படின்னு வினாக்களாக கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில், கொஞ்சம் பார்த்துங்க. இந்த மாதிரி நாமக்கல் கவிஞரை தவிர்த்துட்டு கண்டிப்பாக ஒரு வினா உண்டு, தெளிவாக பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புதினம், நாமக்கல் கவிஞருடைய புதினம் மலைக்கள்ளன் 1942, கற்பக வள்ளி 1962, தாமரைக்கண்ணி 1966, மரகதவள்ளி 1962, மாமன் மகள் காதல் திருமணம் 1962. இவருடைய கவிதைகள் தேசபக்தி பாடல்கள் 1938, கவிதாஞ்சலி 1953, தமிழ் இன்பம் தமிழ் இதயம் 1942, தமிழ் மனம் 1953, சங்குலி 1953, காந்தி அஞ்சலி 1951, மலர்ந்த பூக்கள் 53, அவனும் அவளும் தமிழ்த்தேன் 1953, நாமக்கல் கவிஞர் பாடல்கள் 1960, பிரார்த்தனை 1938. இந்த மாதிரி எந்த நூல் எந்த வருஷம்னு கேட்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நூல்களை கொடுத்துட்டு இது ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். நாமக்கல் கவிஞர் தான். அவரை பற்றி நம்ம சொல்லும் பொழுது ஒரு சிறந்த ஓவியம் தவிர இவருக்கு கவிதை புனையக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது. 1924 காங்கிரஸ் தலைவர் எஸ். சீனிவாச ஐயங்கார் அறிவித்த ஒரு போட்டியில் தேசபக்தி பாடல்களை எழுதி தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார். அது முதல் இவருடைய கவிதைகள் சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. அரசின் தடை உத்தரவையும் மீறி கூட்டங்களில் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய சிறப்பு இவருக்கு கிடைச்சிருது. 1932 நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு அங்கே போராட்ட வீரர்களுக்காக வழிநடை பாடலாக பாட்டு பாடுறாரு. அதன் விளைவாக ஓராண்டு சிறை தண்டனை இவருக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞராக இருந்திருக்கிறார். பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கிறார். சாகித்ய அகாடமி தமிழ் பிரதிநிதியாக பொறுப்பு வகித்திருக்கிறார். தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வீர நடைக்கு வித்திட்ட மாபெரும் மனிதன் நாமக்கல் கவிஞர் அவர்கள். அவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக இன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலக 10 மாடி கட்டிடத்திற்கு இவருடைய பெயர் நாமக்கல் கவிஞர் என்று சூட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய அற்புதமான அந்த வரிகள், பெற்றெடுத்த தமிழ்த்தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்கி ஊற்றெடுத்தே அன்புரையால் உழுங்க வைத்தல் உலகத்தில் தமிழ்மொழிக்கு நிகரும் உண்டோ, கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி தெற்றென நம் அகக்கண்ணை திறந்துவிட்ட தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான் திண்ணம் என்று நாமக்கல் கவிஞர் அவர்கள் பாடியிருக்கிறார். அவருடைய வரிகளை கொடுத்துட்டு யார் அப்படின்னு கேட்கலாம். இதில் பாருங்கள், அற்புதமான ஒரு வரி. அருள்நெறி அறிவை திரளாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறவே. அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று நாமக்கல் கவிஞர் அவருடைய பாடல்களை கொடுத்துட்டு இந்த வரி யாருது அப்படின்னு கேட்கலாம். அதை விட ரொம்ப சிறப்பான வரி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததே நாம் பார்த்திட என்று கத்தியின்றி, அதாவது உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெறக்கூடிய வீரர்களுக்காக, அங்கே போராட்ட வீரர்களுக்காக இந்த பாட்டை பாடுறாரு. சக்தி இல்லாமல், கத்தியே இல்லாமல், ரத்தமே இல்லாமல் ஒரு யுத்தம் ஒன்று நடந்துகிட்ருக்கு. இதில் உள்ள உண்மையை யார் உணர்கிறீர்களோ வந்து சேருங்க அப்படிங்கிறது தான் அவருடைய பாட்டு. அற்புதமான பாட்டு. சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகந்தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ, பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதைவிட கீழன்றோ, இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான், நிதம் தரும் துயரங்களை துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் என்று சுதந்திரம் வேண்டும் என்பதில் அற்புதமாக நாமக்கல் கவிஞர் பாட்டு வரியை கொடுத்துட்டு யாருன்னு கேட்கலாம். அடுத்த சிறந்த கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை. ஜூலை 27 1876 பிறக்கிறாரு. செப்டம்பர் 26 1954 அவருடைய இறப்பு. 20ஆம் நூற்றாண்டின் குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் வாழ்ந்த சிறப்பான ஒரு கவிஞர். கவிமணியுடைய நூல்களை சொல்லும் பொழுது அழகம்மை ஆசிரிய விருத்தம், ஆசிய ஜோதி 1941, மலரும் மாலையும் 1938, மருமக்கள் வழி மான்மியம் 42, கதர் பிறந்த கதை 47, உமர்கய்யா பாடல்கள் 1945, தேவியின் கீர்த்தனைகள், குழந்தை செல்வம், கவிமணியின் உரைமணிகள், மருமக்கள் வழி மான்மியம் இதெல்லாமே கவிமணியோடைய நூல்கள். குழந்தை இலக்கிய பணி தமிழில் குழந்தைகளுக்காக முதல் முதல்ல தொடர்ச்சியாக பாடல்களை எழுதி 1938 வெளியானது மலரும் மாலையும் 25க்கும் மேற்பட்ட தொகுதியில் வந்திருக்கிறது. குழந்தை பாடல்கள் 7 கதைப்பாட்டுகளாக இடம்பெற்றிருக்கிறது. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு அங்கு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்ற பாட்டு ரொம்ப சிறப்பான குழந்தை பாடல்கள். அவருடைய பணி ஆசிரியர் பணியாக நாகர்கோவிலில் கோட்டார் ஆரம்ப பள்ளியில் இருந்திருக்கிறார். நாகர்கோவில் ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலையும் திருவனந்தபுரம் பெண்கள் கல்லூரி போன்றவற்றில் ஆசிரியராக 36 ஆண்டுகள் பணிபுரிந்த அனுபவம் அவருக்கு. சிறந்த மொழிபெயர்ப்பாளர் எட்வின் ஆர்னால்டு ஆசிய ஜோதியை தமிழில் தழுவி எழுதியிருக்கிறார். பாரசீக கவிஞர் உமர்கய்யாம் பாடல்களை தமிழில் எழுதி தழுவியிருக்கிறார். நாமக்கல் இல்லை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவர் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளர். ஆராய்ச்சி துறையில் தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பல அரிய பணிகளை ஆராய்ந்திருக்கிறார். 1922 மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு கட்டுரை எழுதியிருக்கிறார். சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரகராதி உருவாக்கத்தில் மதிப்பியல் உதவியாளராக இருந்திருக்கிறார். கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பாட்டியல் முதலிய பல நூல்களை ஏட்டு பிரதிகளை தொகுத்திருக்கிற பெருமை இவருக்கு. காந்தரோல் சாலை பற்றிய ஆய்வு இவர் எழுதியிருக்கிறார். அவருடைய விருதுகள் என்று சொல்லும் பொழுது 24 டிசம்பர் 1940 சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழவேல் உமா மகேஸ்வர பிள்ளை அவர்கள் கவிமணி என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறார். உவேசா தமிழவேல் உமா மகேஸ்வரர் பிள்ளை அவர்கள் கவிமணிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. 1943 அண்ணாமலை அரசர் ஆத்தங்குடி பொன்னாடை போர்த்தி கௌரவித்திருக்கிறாங்க. 1954 கவிமணிக்கு தேரூரில் நினைவு நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 2005 இந்திய அரசு முத்திரை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அவருடைய அற்புதமான நூல்கள், அவருடைய பாடல்கள். பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா, நன்மை செய்பவரே உலகம் நாடும் மேற்குலத்தார், திண்மை செய்பவரே அண்டி தீண்டா ஒண்ணாதார் அப்படின்னு பிறப்புகளால் எந்த விதமான பெருமையும் கிடையாது, அவர் அவருடைய செயல்களால் தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கவிமணி அவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த குழந்தை பாட்டு பார்த்திங்கன்னா, இந்த தோட்டத்தில் மேய்குது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாக குடிக்குது கன்றுக்குட்டி. இதெல்லாம் நம்ம கவிமணியுடைய பாட்டு தான். அப்படியே இந்த பாட்டுக்கு யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கவிமணியுடைய பாட்டு வரிகளை கொடுத்துட்டு கேட்கலாம், பார்த்துங்க. உடலின் உறுதி உடையோரே உலகில் இன்பம் உடையவரையம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தமுள்ள இடமெல்லாம் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே, காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. இது ஒரு முறை டெட்டில் கேட்டிருந்தாங்க இந்த பாட்டு வரிகளை. டெட்லேயும் கேட்டிருக்காங்க, நம்ம டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. அந்த பாட்டு வரிகள் கொடுத்துட்டு யார் ஆசிரியர்னு கேட்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி பார்த்திங்களா. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மா தவம் செய்திடல் வேண்டும் அம்மா, கவிமணியுடைய பாட்டு வரி தான் இது. இதுவும் ஏற்கனவே வினாக்களை கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் எடுத்து பாருங்கள். அடுத்தது கேட்கப்பட்ட ஒரு வினாக்கள், யாமிருந்து புலவனிலே கம்பனை போல் யாரை சொல்கிறாங்கன்னா பாரதியாரை தான் சொல்கிறாங்க. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் எவருக்கும் உருப்படல் சரிபடாது, பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், பாரதிதாசன் தான். இணையில்லை முப்பாலுக்கு இன்னெழுத்து என்று பாரதிதாசன் அவர்கள் நம்ம திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது சொல்லியிருக்கிறார். இதுபோல் நம்ம சிறந்த ஆளுமைகளாக நம்ம நாமக்கல் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது ஒரு காணொலிகளில் மீதி இருக்கக்கூடிய தலைப்புகளை நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பாரதியார் பாரதிதாசனை பற்றி காணொலிகள் போட்டிருக்கிறோம். நேரம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். இந்த சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு இப்போ டிஆர்பிக்கு எல்லாமே எலிஜிபிள் டெஸ்ட் வந்துருச்சு. இருக்கிற கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எல்லாமே நீங்கள் எலிஜிபிள் டெஸ்ட்டு தமிழ் பாஸ் பண்ணால் தான் அடுத்த மேஜர் எடுத்துக்குவாங்க. அதனால் தமிழ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியுமே உங்களுக்கு வினாக்கள் வரக்கூடிய பகுதி தான். இன்றைக்கி பார்த்த இந்த காணொலியிலேருந்து கண்டிப்பாக ஒரு 2 வினாவாக தான் உங்களுக்கு தேர்வுக்கு வரும். அதனால் ஒவ்வொரு பகுதியும் சின்ன சின்ன பகுதியாக இருந்தாலும் எல்லாமே முக்கியமானது தான். எதையுமே விட்டுறாதீங்க. ஒவ்வொரு பகுதியும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருங்க, பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ தான் உங்கள் மனசுலேருந்து நீங்காத மறக்காது. நன்றி, வணக்கம்.